திருச்செங்காட்டங்குடி பதிகம் திருஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறை. நரை கொண்ட மலர் தூவி விரையழிப்ப நாடோறும் முறை கொண்டு நின்னடிய முட்டாமே பணி செய்ய சிறை கொண்ட வண்டரையும் செங்காட்டம் குடியதனோ கரை கொண்ட கண்டத்தான் கணபதி சரத்தானே. வாரேற்ற பறையொளியும் சங்கொழியும் வந்தியம்ப ஊரேற்ற செல்வத்தோ தோங்கிய சேர்விழவோவா சீரேற்ற முடைத்தாய செங்காட்டம் குடியதனோ காரேற்ற கொழைய கணபதி சரத்தானே. வரந்தையான் சோபுரத்தான் மந்திரத்தான் தந்திரத்தான் கிறந்த யான் கோவணத்தான் கிண்கிணியான் கையகத்தோ சிறந்த யான் செங்காட்டம் குடியான் செஞ்சடை சேரும் கரந்த யான் வேணீத்தான் கணபதி சரத்தானே. துங்கமழும் கமழ் சாந்தோ அகிழ்புகையும் தொண்டர் கொண்டு அங்கையால் தொழுதேத்த அருஞ்சுனை கன்றருள் செய்த செங்கையழ்வா வயல் உடுத்த செங்காட்டம் குடியதனோ கங்கை சேர்வாச்சடைய கணபதி சரத்தானே. பாலினால் நறுநெய்யாள் பழத்தினால் பயின்றாட்டி மூழினால் மணமாலை கொணர்ந்தடியார் புனிந்தேத்த சேழினா வயல் புடைசோ செங்காட்டம் குடியதனோ காலினால் கூற்றுதைத்த கணபதி சரத்தானே. இன்னியான் மிக பெரிய ஓவோளார் வாயோளார் தன்னியான் வெய்யானம் தலைமேலான் மனத்துள்ளான் திண்ணிய செங்காட்டம் குடியான் செஞ்சடை மதிய கன்னியான் கண்ணுதலாம் கணபதி சரத்தானே. மையிலார் மலர் மேடுங்கள் மனை மகளோர் பாகமாய் மையீழான் பையரவும் அரை கசதான் மீன் பிறள செய்யேரா தன்கலனே செங்காட்டம் குடியதனோ கையினார் கூரறிய கணபதி சரத்தானே.
தோடுடையான் குழையுடையான் அரக்கன் தன் தோளடர்ந்த பீடுடையான் போர்விடையான் பெண் பாகம் மிக பெரியான் சேடுடைய செங்காட்டம் குடியான் சேடுடையான் செங்காட்டம் குடியுடையான் சேர்ந்தாடும் காடுடைய நாடுடைய கணபதி சரத்தானே. ஆனூரா ஊழி தருவா நன்றறிவ தேந்துணரா வானூரான் வையகத்த வாழ்த்துவார் மனத்துள்ளே தேனூரா செங்காட்டம் குடியான் சிற்றம்பலத்தான் காரூரான் கழுமலத்தான் கணபதி சரத்தானே. செடி நுகரும் சமணர்களும் செய்வரத்த சாக்கியரும் படி நுகரா தயருளப்ப கருதாத பண்பீன பொடி நுகரும் சிறு தொண்ட கருள் செய்யும் பொருட்டாக கடிநகர வீற்றிருந்த கணபதி சரத்தானே. கரை இலங்கு மலர்குவளை கண்காட்ட கடி பொழிலே நரை இலங்கு வயக்காளி தமிழ் ஞான சம்பந்த சியர் இலங்கு புனற்படப்பை செங்காட்டம் குடி சேர்ந்தோ சிறை இலங்கு புனற்படப்பை செங்காட்டம் குடி சேர்ந்தோ மறை இலங்கு தமிழ் வாழ்வார் மறை இலங்கு தமிழ் வள்ளா வானுலகத்திருப்பாரே. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் அருள்கள் போற்றி போற்றி. ஓம்.